Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுகவை தோற்கடிக்கும் மனநிலையில் தான் tamil nadu மக்கள் இருக்கிறதாக உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அமித்ஷா வந்து இங்கே உள்ள நிலவரம் தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. இங்கே எப்படி ட்ரெண்டுன்னு எலெக்ஷன் வரும்போது தெரியும். ஆனால் எல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாலின் வந்து அந்த அளவுக்கு நிறைய பண்ணியிருக்கிறாரு. எல்லாருக்குமே எல்லா துறைகளுக்குமே நல்லா பண்ணியிருக்கிறாரு. எந்த குறையுமே இல்லை. யாருக்கும் எந்த குறையும் இல்லை. ஆமாம், சில குறைகள் இருக்கும், அது வந்து போக போக அப்படியே சரி பண்ணுவாங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, அதுக்கு இடையில நல்ல பேர் வாங்குவார். தயாராக இருக்கிறாங்கன்னா ஓட்டு போடும் போது தான் தெரியும். எப்படி ஓட்டு மறைமுக ஓட்டு எப்படி தெரியும்? யாருக்கும் எப்படி தெரியும்? சும்மா மக்கள் வந்து தயாராக இருக்கிறாங்கன்னா இவர் ஒரு தடவை வந்துட்டு போயிடுறாரு. மக்களை பற்றி இங்கே உள்ளவங்களுக்கு தான் தெரியும், அரசியல் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு உள்துறை அமைச்சர், அவ்வளோதான். இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர். அவருக்கு அரசியல்லாம் இப்போ வந்து அது இங்கே வந்து இப்போ பேச வேண்டியதில்லை, அரசியல்லாம் பேச வேண்டியதில்லை. அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டு கரெக்டான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆமாம், வேற இங்கே வந்து அரசியல் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து எடுபடாது.
அது மற்ற ஸ்டேட்டு பொறுத்த வரைக்கும் பாஜக வேணால் அங்கே காலூன்றி நிற்கலாம். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து tamil nadu வந்து not only என்னென்னா ரொம்ப செக்குலரான ஒரு பிளேஸு. இங்கே வந்து மத சார்பின்மை, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஜாதிய பாகுபாடுகள், இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து நிகழ்த்த முடியாது, அதுவும் பண்ணவும் முடியாது. அப்படி நடந்தால் மட்டுமே bjp வந்து இங்கே வந்து கால் ஊன்றலாம். இங்கே என்னன்னா மக்கள் வந்து மொழியினால் ஒன்றுபட்டிருக்கோம். நாங்கள்லாம் தமிழன் அப்படின்ற ஒரு மொழியினால் ஒன்றுபட்டிருக்கோம். அதே போல் எங்களுக்குள்ள வந்து மத சார்போ இல்லை ஒரு பர்டிகுலர் கேஸ்ட் சார்ந்த ஒரு சிந்தனைகள் இங்கே இல்லை தமிழ்நாட்டில். அதனால் தமிழ்நாட்டில் வந்து இங்கே வந்து bjp வந்து கால் வேரூன்றதுக்கு வந்து துளியும் பர்சன்டேஜ் இல்லை. மக்கள் திமுகவுக்கு எதிராக இருக்கிறாங்கன்றதை விட மக்கள் வந்து bjpக்கு சப்போர்ட் பண்ணலன்றது தான் வந்து இங்கே ஆணித்தரமான ஒரு உண்மையே. என்னன்னா இங்கே வந்து மாற்று அரசியலை எதிர்பார்க்குறாங்களே தவிர ஒரு ஜாதி ரீதியான ஒரு மத ரீதியான அரசியலை வந்து இங்கே எதிர்பார்க்கல. யாரும் அதை வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி இங்கே கிடையாது. ஒரு மத ரீதியாகவோ ஒரு ஜாதி ரீதியாகவோ அரசியல் வந்து நாங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு பார்த்தா இங்கே மத ரீதியாகவோ இல்லை ஜாதி ரீதியாகவோ அரசியல் பண்ணுற கட்சிகள்லாம் நிறையவே இருக்குது. அது உங்களுக்கும் தெரியும். அந்த கட்சிகள் தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த கட்சிகளுக்கே நாங்கள் வாய்ப்பளிச்சுட்டு போவோமே, நாங்கள் ஏன் bjp அவங்களுக்கு வந்து வாய்ப்பளிக்கணும்?
எங்ககிட்டயே இருக்குது அந்த மாதிரி கட்சிகள்லாம் தமிழ்நாட்டிலேயே நிறைய இருக்குது. அந்த மாதிரி கட்சிகளுக்கு நாங்கள் வந்து வாய்ப்பு வழங்குவோம்.
மக்கள் தயாராக இருக்குன்னு ஒரு மக்கள் மனசை பற்றி தெரிஞ்சு வர தமிழ்நாட்டு மக்களை பற்றி அமித்ஷாவுக்கு தெரியுமா? tamil nadu எப்படிப்பட்ட மண்ணுன்னு தெரியுமா அவருக்கு? tamil nadu பெரியாருடைய மண், மத ஜாதி மதங்களை பார்க்காம அண்ணன் தம்பியாக பழகுற மண் தமிழ்நாட்டு மண். இந்தியாவுக்கே இல்லை உலகத்துக்கே எடுத்துக்காட்டு தமிழ்நாட்டு மண். அது அமித்ஷாவினால் இல்லை, எந்த சேனாலும் கண்டுபிடிக்க முடியாது. தமிழ்நாட்டு மக்களுடைய ஒற்றுமையை யாராலும் சீரழிக்க முடியாது. தமிழ் மக்களுக்கு நல்ல தலைவர்கள் இருக்காங்க, வழிகாட்டி இருக்காங்க. இந்த மாதிரி சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு மக்களை போக உண்டு பண்ணுறது அதெல்லாம் இங்கே tamil nadu எடுபடாது. அதெல்லாம் வடநாட்டில் வந்துட்டா எடுபடலாம். எல்லாம் கூமுட்டை பயலுக, படிக்காத முட்டா பயலுக. tamil nadu வளர்ந்த நாடு, படிப்பு உள்ள நாடு. அவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் ஜாதி மதத்தை பற்றி பேசி சாமியை வச்சு பேசி ஜெயிக்க முடியாது. எந்த ஊரில் போனாலும் மாமியார் மச்சான் மாதிரி தான் முஸ்லீம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர் எல்லாம் பழகுவாங்க. சண்டை உண்டு பண்ணுறது, மக்கள்கிட்ட பிரச்சனையை உண்டு பண்ணுறது, இந்த வேலையை பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு உருண்டாலும் பிறண்டாலும் எத்தனை சா வந்தாலும் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பாச்சா பழிக்காது. இது திராவிட மண்.
நீங்கள் edappadi பழனிசாமியை விட வந்து mk stalin வந்து டெய்லி போய்கிட்டே இருக்கார். 24 மணி நேரமும் ஒரு 5 மணி நேரம் தூங்குறாரா என்னன்னு தெரியல. 19 மணி நேரம் நல்லா உழைக்கிறாரு. நல்ல கடுமையான உழைப்பு, மக்களுக்காக செய்யணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதை வந்து நிறைவேற்றுறாங்க. நிறைய பாலங்கள் போட்டிருக்காங்க, நிறைய ரோடு போட்டிருக்காங்க, நிறைய சலுகைகள், நிறைய மக்களுக்கு கல்விக்காக வந்து பையங்களுக்கு, லேடிஸுகளுக்கு நிறைய துறைகளில் செஞ்சுருக்கிறாங்க. ஒரு சில தவறுகள் இருக்குது, அதெல்லாம் வந்து போக போக நிவர்த்தி பண்ணுவாங்க. காவல்துறை மூலமாக அந்த தவறுகளை எல்லாம் வந்து சரி பண்ணுவாங்க. ஆமாம் ஆமாம், அது அவங்க அப்படி சொன்னாதான் அவங்க கட்சிக்காரங்க கொஞ்சம் வேலை பார்ப்பாங்க. அதனால அவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். இல்லாட்டா அவங்க கட்சிக்கு ஒரு மாதிரி ஆயிரும். அவங்க வந்து போக போக தான் தெரியும் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய எண்ணத்தை பற்றி. அவங்களுக்கு போக போக தான் தெரியும். எலெக்ஷன் அப்போ கரெக்டாக தெரியும். இந்த எலெக்ஷன்லாம் பார்த்தாங்கல்ல, நாடாளுமன்ற எலெக்ஷனில் 40 தொகுதியும் வரலையா dmk? நீங்களா பாருங்கள், 40 தொகுதி வந்துச்சா இல்லையா? அவங்க 15 தொகுதி வரும்னு போட்டிருந்தாங்க கணிப்புல, வந்துச்சா? வரல இல்லை. அது மாதிரி தான் அவர் சொல்லுவார். அவங்க பாரதிய ஜனதாவுக்கு வந்து ஆள் சேர்க்கணுங்கிறதுக்காக அப்படி சொல்லுவாங்க. அது எப்போவுமே உண்டு தான். அது எல்லாருக்குமே தெரியும், அரசியல் பண்ண தெரியும், இவங்களுக்கும் அரசியல் பண்ண தெரியும். ஆனால் இவங்க வந்து அமைதியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா வேலை பார்க்குறாங்க.
அதுவுமே வந்து எங்களுக்கு வந்து infrastructure development, education development and social awareness. அதே போல் வந்து நிறைய பேர் வந்து இங்கே இன்னும் கொஞ்சம் ஆல்ரெடி ஜாப் ஃபெசிலிட்டிஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது போதுமான அளவுக்கு. இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்து வரணும், நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாகணும். அதே போல் வந்து எக்கனாமிக்கலி ஸ்ட்ராங்காக இருக்கணும் tamil nadu அப்படின்ற ஒரு ஐடியாலஜிஸோடு நாங்கள் போயிட்டுருக்கோம். யங்ஸ்டர்ஸ் இப்படி தான் இருக்காங்க. எங்களுக்கு வந்து அப்பார்ட் ஃப்ரம் கேஸ்ட், ரிலீஜியஸ் இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பொருட்டாவே நாங்கள் இல்லை. எங்களுக்கு வந்து tamil nadu வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கணும், ஒரு ஸ்ட்ராங்கான கட்டமைப்பு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் அதுதான் நினைக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே இருந்த dmk, admk, what ever அவங்க மேலே கரப்ஷன் அந்த மாதிரி அலிகேஷன்ஸ் இருந்தாலும் they done in good. இன்னைக்கு tamil nadu இந்த நிலமையில இருக்குன்னா, ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்கு. மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ண tamil nadu ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்குன்னா they done in something, some good things.
இவங்க தான் 3 தேர்தலையும் மண்டை கவிட்டு போனாங்க. மக்கள் இவங்களை மதிச்சாங்களா? 9 வாட்டி வந்தார் பிரதம மந்திரி, யாராவது ஓட்டு போட்டாளா? இந்தியாவில் எந்த வந்து 9 வாட்டி வந்து பிரதம மந்திரிக்கு ஓட்டு போடாத மாநிலம் tamil nadu மாநிலம் தான். அது ரெக்கார்ட் பிரேக் பண்ணிச்சா இல்லையா? தமிழ்நாட்டில் இந்த இதெல்லாம் வேகாது. தமிழ்நாட்டில் ஒரு நியாயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய நிதியை நீ ஒழுங்காக கொடுத்தினா உடனே மதிப்பாங்க. நீ தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க மாட்ட, மழை நிதி கொடுக்க மாட்ட, படிப்பு செலவுக்கு ரூபா கொடுக்க மாட்ட, ஓட்டு மட்டும் உனக்கு போடுவாங்களா? நல்லா போடுவாங்க ஓட்டு உனக்கு. 3 நாமம் தான் போடுவாங்க. நீ எப்படி உருண்டு போனாலும் பாரதிய ஜனதா தமிழ்நாட்டை எடுபடவே எடுபடாது. 100க்கு 100% ஆதரவு இருக்கு. கொஞ்சம் சில இடங்கள் தவறு நடக்கும், எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. அவர் என்ன ஆண்டவனா? ஆண்டவனாலே முடியாது. ஏதோ தப்பு 10 வருஷம் நடக்குதுதான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் அவனால என்ன தெரியுமோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அநியாயமா ஆட்சி நடக்கல. ஓவரால் 75% மக்களுடைய திருப்திகரமான ஆட்சி நடக்குது. விலைவாசி கொஞ்சம் ஏற்றம் இருக்க தான் செய்யும். அது மக்கள் வரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சரியா நிதி கொடுத்தா அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். இந்த ரோடு வசதியும் கொஞ்சம் சரியில்லை, அவன் பணம் கொடுக்க மாட்டாரு, வேணும்னு தமிழ்நாடு மக்களை வஞ்சிக்கிறாரு. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். நல்ல ஒரு நிதி கொடுத்தா இன்னும் சிறப்பாக செய்வார் தமிழ்நாட்டு மக்களுக்கு. அவன் தான் படிப்பு நிதி கொடுக்க மாட்டான், வெள்ள நிதி கொடுக்க மாட்டாரு. இந்த வெள்ளத்தை பாதிக்கப்பட்டவருக்கு 6000 ரூபா கொடுத்தாரு. யாருக்கு ஆச்சு? நம்ம வரி பணம் தான் அவன் கொடுத்தானா? மோடி கவர்மெண்டா ஷாவா கொடுத்தாரா? ஷா வந்து வயசா பந்தா பண்ணி பேசுவார். ஓட்டு மட்டும் கேட்பார். காசு கொடுக்குறாரா? நிதிக்கு கொடுத்தாரா? வெள்ளத்துக்கு ஒன்றும் கொடுக்கல. இவருக்கு ஓட்டு மட்டும் கொடுக்கும். ஒரு மக்கள் மனசுல ரொம்ப பூந்துட்டாராம் அமித்ஷா. அமித்ஷானா யாரு கேட்பான்? தமிழ்நாட்டுக்காரன் போரா வெளியேன்றான். திராவிட மண் இது. மக்கள் திமுகவுக்கு தான் ஆதரவு தருவாங்க.
எனக்கு நல்ல விதமாக இருக்குது. எங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நல்ல விதமாக இருக்குது. பயனாக தான் இருக்குது மக்களுக்கு. யாருக்கும் வந்து எந்த குறையும் கிடையாது. சில குறைகள் இருக்கும். ஏன்னா வீடு ஏழைகளுக்கெல்லாம் வந்து வீடு அலாட் பண்ணுறாங்க கலைஞர் திட்டத்தில். மற்றபடி இந்த நிறைய செய்கிறாங்கம்மா. விவசாயத்துக்கெல்லாம் வந்து லோன் கொடுக்குறாங்க. கூட்டுறவு சங்கம் மூலமாக நாங்கள் லோன் தருவோம்னு சொல்லிட்டாங்க. இவங்க வந்து சென்ட்ரலில் வந்து பேங்க்ல எல்லாம் லோன் கொடுக்கக்கூடாதுன்னு ரொம்ப கெடுபிடி பண்ணாங்க. நாங்கள் கூட்டுறவுத்துறையிலேயே லோன் தர்றோம்னு சொல்கிறாங்க. நிறைய மக்களுக்கு நிறைய பலன்கள் இருக்குமா. ஆமாம்.
அது வந்து மேம்போக்காக பார்த்தா அப்படி தான் தெரியும். நீங்கள் நல்லா உற்று நோக்கினால் வந்து நல்ல என்னன்னா நிறைய திட்டங்கள் வந்து கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அறநிலைத்துறை சார்ந்த திட்டங்களும் சரி, கல்வியில் திட்டங்களும் சரி, அதுக்கப்புறம் வந்து இன்னும் உமன்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு வெல்ஃபேர் பண்ணிட்டு வராங்க. கிரிட்டிசைஸ் பண்ண எல்லா திட்டத்தையும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அதுவுமே வந்து ஒரு நல்ல அரசியல் தான். கிரிட்டிசைஸும் இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு நல்ல ஒரு திட்டம் வந்து செயல்படுத்த முடியும்.